ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் கும்பராசினருக்கு. இதுவரை சனி தனது சொந்த வீடான கும்பத்தில் ஜென்மச்சனியாக சஞ்சரித்து ஜாதகரை எந்த செயலிலும் தடை ஏற்படுத்தி மன சஞ்சலத்தை கொடுத்திருப்பார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி குருவின் வீடான மீனத்தில் ஏழரை சனியில் பாதச்சனியாக சஞ்சரிக்கப் போகிறார். ஜென்மச்சனி விலகுவது நல்ல ஆரோக்கிய நிலையை தருவதுடன் மனச்சலனங்கள் அனைத்தும் தீரும். வேற்று மொழி மதத்தவர்கள் ஆதரவு உண்டு. தொழில் ரீதியாக பன்மடங்கு லாபங்களை சம்பாதிப்பீர்கள். புத்திர புத்திரிகள் நிலை மேம்படும். பெரிய மனிதர்கள் ஆதரவும் ஆசீர்வாதமும் கிட்டும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடந்தேறும். தந்தை வழியில் அனுகூலங்கள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதரவும் அனுசரணையும் உண்டு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுவீர்கள். சனி பகவானுக்கு பிரீதி செய்தும் மகாவிஷ்ணுவை வேண்டியும் குறைவில்லா வாழ்வை பெறுங்கள்.